பேசுவதற்கே யாருமே இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் வாழ்ந்து வரும் இந்த முதியவர்களின் வாழ்க்கையை நாம் நினைத்தால் வசந்தமாக்கலாம். நம்ம வீட்டிலேயே நமது பெற்றோரிலிருந்து அவங்களையே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. காலம் வேகமாக போய்கிட்டு இருக்கு. அவங்க நம்மை விட்டு மறைந்த பிறகு அவங்கள இன்னும் நல்லா பார்த்துருந்துருக்கலாமே அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுறதை விட்டுட்டு அவங்க இருக்கும் போதே நிம்மதியுடனும் சந்தோஷமாகவும் வைத்திருக்க முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுற்றி நிறைய முதியவர்கள் இருக்காங்க. நம்ம வீட்டு பெரியவர்கள், நமது பெற்றோர்கள், பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, இப்படி நிறைய முதியவர்கள் நம்ம சுற்றி இருக்காங்க. வயது முதிர்ந்து உடல் நலிவுற்று ஒரு விதமான பேரமைதியுடன் நமக்கு காட்சி தரும் இந்த முதியவர்கள் எப்பொழுதுமே இந்த நிலைமையிலே இருக்கல. அவர்களும் சிறு குழந்தையாக, கட்டிலம் காளையாக, இளம் பதுமையாக வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள்தான். பல பல சாதனைகளை புரிந்தவர்கள்தான். காலத்தின் கோலத்தினால் இன்று அவர்கள் உடல் தளர்ந்து அமைதியாக நமக்கு காட்சி தருகின்றனர். இப்படி அரவணைத்து ஆதரிக்க ஆளில்லாமல் தனிமையில் தங்களது இறுதி காலத்தை வாழ்ந்து வரும் முதியவர்களுக்கு நாம் எப்படி நமது ஆதரவை கொடுத்து அவர்களது இறுதி காலத்தை வசந்தமாக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Poongaatru சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கவும். 60 முதல் 70 வயதில் இருப்பவர்களை யங் ஆஃப் the old, அதாவது இளைய முதியோர் என்று கருதப்படுகிறார்கள். 70 முதல் 80 வயது வரை உள்ளவர்களை ஓல்டு ஓல்டு, அதாவது வயது முதிர்ந்தவர்கள் என்று கருதப்படுகிறார்கள். 85 வயதை கடந்தவர்களை மிகவும் வயதானவர்கள், அதாவது வெரி ஓல்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெரி ஓல்டு முதியவர்களை பற்றியும் அவர்களது வாழ்வில் இன்றைய நிலைமை பற்றியும் அவர்களுக்கு நாம் எப்படி அரவணைப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். முதல்ல இந்த மிகவும் வயது முதிர்ந்தவர்கள், அதாவது அந்த 85 வயதை தாண்டியவர்களை பற்றி நமக்கு ஒரு தெளிவான புரிதல் வேணும். கொஞ்ச நாளைக்கு முன்னால வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துட்டு இருந்தது. நீங்க கூட நிறைய பேர் அதை பார்த்துருந்துருப்பீங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பூங்கால முதியவர்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. காலையில வாக்கிங் போயிட்டு வந்து அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப புதுசா ரிட்டையர்ட் ஆகி வந்த ஒருத்தர் வந்து அங்க சோகமா இருந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த முதியவர்கள் அவங்கள பார்க்கும்போது அவர் டெய்லி அங்க வந்து சோகமா உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்போ ஒரு முதியவர்களில் ஒருத்தர் அவரை கூப்பிட்டு, ஏன் தம்பி நீ வந்து சோகமா இருக்கீங்க, உங்களை நாங்கள் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம், ஒரு விதமான சோகத்திலேயே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு. இல்லை சார், நான் வந்து ஒரு ரிட்டையர்ட் டெப்டி கலெக்டர், போன மாதம் வரைக்கும் நல்ல ஹோதாவுடன் அதிகாரத்துடன் பவனி வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் ரிட்டையர்ட் ஆனோடனே எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க. என்னை சுற்றி இருந்த அதிகாரம், என்னை சுற்றி இருந்துட்டு இருந்த மக்கள், படை பரிவாரம் எல்லாம் போனோடனே நான் ரொம்ப நிராயுத பாணியாக ரொம்ப தனிமையாக உணர்றேன். எல்லா பவரும் போன மாதிரி எனக்கு சோகமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் நீங்கள் உங்களுக்கு என்னை பார்க்கும்போது நான் சோகமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு.
அதுக்கு அந்த வயதில் மூத்த பெரியவர், அப்படியா தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு அங்கே இருக்கார்ல ஒருத்தர், அவர் யார் அப்படின்னா அவர் ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸ். இங்கே தொப்பி போட்டுட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ரிட்டையர்டு ரியர் அட்மிரல், அதாவது கப்பல் படையின் தலைமை பதவியில் இருந்தவர். இங்கே இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து மூத்த IAS அதிகாரி. இப்படி இங்க இருக்கிற எல்லோருமே மிக பெரும் பதவிகளில் இருந்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு இந்த பார்க்கில் வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் யாருக்குமே நாங்கள் யாருன்னே தெரியாது. அதனால நீங்கள் உங்கள் பழைய பதவி பழைய நினைவுகள்லேருந்து மீண்டு வந்து இப்போ சாதாரண வாழ்க்கைக்கு வாங்க அப்படின்னு சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் ரொம்ப பரவலாக போயிட்டு இருந்தது. நிறைய பேர் அதை பகிர்ந்துட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த மிகவும் வயது முதிர்ந்தவர்களின் நிலை. என்னதான் மிகப்பெரிய பதவிகளில் அவங்க இருந்திருந்தாலும் இன்னைக்கு அவங்க ஒரு சாதாரண முதியவர். எனக்கே தெரிந்து மிக பிரபலமான மனிதர்கள் அவங்க அப்படியே தெருவில் நடமாடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு யாருக்குமே அவங்கள தெரியாமல் இருந்ததை நான் பார்த்துருக்கேன். ஒரு மிக பெரிய சினிமா இயக்குனர், அவர் வளர்த்தி விட்டவங்க தான் இன்னைக்கு மிக பிரபலமான திரை நட்சத்திரங்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை ஒரு நாள் நான் பார்க்கும்போது அவர் சாதாரணமாக ஆட்டோவில் வந்து இறங்கி சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு திரும்பி போய்கிட்டு இருந்தார். ஆட்டோக்காரருக்கும் அவர் யாருன்னு தெரியல, அங்கே சுற்றி இருந்தவங்களுக்கும் அவர் யாருன்னு தெரியல. பட் அவர் ஒரு காலத்தில் ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய திரை இயக்குனராக இருந்தவர். இதே மாதிரி ஒரு சினிமா நடிகை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிருந்தேன். அங்கே பில்லிங் கவுண்டரில் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. 70கள் அதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து அவங்க மிகப்பெரிய சினிமா நட்சத்திரமாக ஜொலித்தவர். ஆனால் அன்னைக்கு அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கவுண்டரில் அவங்க யாருன்னே யாருக்குமே தெரியல. அந்த பில்லு போட்டுட்டு இருக்க அந்த சின்ன பெண் பணிப்பெண்ணுக்கும் அவங்க யாருன்னு தெரியல, அங்கே இருந்த மற்றவர்களுக்கும் அவர்களை தெரியவில்லை. கொஞ்சம் சீனியராக இருந்தவங்களுக்கு மட்டும் அவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் புன்முறுவலை கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரபலமானவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நமது குடும்பத்தில் உள்ள எளிய முதியவர்களின் நிலை என்ன? இந்த தள்ளாத வயதில் தனிமைப்படுத்தப்பட்டு பேசுவதற்கே யாருமே இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் வாழ்ந்து வரும் இந்த முதியவர்களின் வாழ்க்கையை நாம் நினைத்தால் வசந்தமாக்கலாம். மிகவும் வயது முதிர்ந்து தனிமையில் வாடும் முதியவர்களுக்கு உதவணும் அப்படின்னா நம்ம எங்கெங்கெல்லாம் போக வேண்டாங்க, நம்ம வீட்டிலிருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டிலேயே நமது பெற்றோரிலிருந்து, நமது பெற்றோருடன் பிறந்தவர்களிலிருந்து, நமது அத்தை மாமா போன்றோர் இப்படிலாம் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களையே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பார்த்தோம்னா இவங்ககிட்ட எல்லாம் நம்ம மனம் விட்டு ஆற அமர பேசியே ரொம்ப நாள் ஆகியிருக்கும். இப்பவும் ஒன்றும் கெட்டு போகலைங்க. அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு இருக்கலாம். அதே போல நமது வீட்டு பெரியவர்களை நாம் அடிக்கடி சந்திக்க வேண்டும். உள்ளூர்ல இருந்தாங்க அப்படின்னா வார வாரம் கூட நீங்க சந்திக்கலாம். இல்லை அது முடியலையா மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் கட்டாயமாக அவர்களை சந்திக்க வேண்டும். வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா சில மாதங்களுக்கு ஒரு முறை நீங்க அவங்கள சந்திக்கலாம். வெளிநாடுகளில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக வருடத்திற்கு ஒரு முறையாவது நமது வீட்டு பெரியவர்களை நாம் சந்திக்க வேண்டும்.
அடுத்ததாக உங்க வீட்டு இளம் தலைமுறையினருக்கு உங்க வீட்டு பெரியவங்களை சரியான முறையில் அறிமுகப்படுத்த வேண்டும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, எங்கேயாவது சந்திக்கும் போது இவங்க தான் உங்க பெரிய தாத்தா, இவங்க வந்து பெரிய பாட்டி, அம்மம்மா அப்படின்னு ஒற்றை வரியில சொல்லி விட்டுறாங்க. அப்படி இல்லாம இந்த இளம் தலைமுறையினருக்கு அந்த பெரியவங்களோட உங்களது வாழ்க்கை கடந்த காலத்துல நீங்க எப்படி அவங்களோட வாழ்ந்தீங்க, அவங்களோட உங்களோட உறவு முறை, அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் பண்ணாங்க, என்ன மாதிரி வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள், என்ன மாதிரியான பதவிகளில் இருந்தார்கள், எந்த விதமான நற்காரியங்கள் எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த தலைமுறையினருக்கு நீங்கள் எடுத்து கூற வேண்டும். இந்த ஃபோன் கால்கள், இந்த சந்திப்புகள் இதே இந்த பெரியவங்களுக்கு போதும். இந்த வயசுல அவங்களுக்கு வேற என்ன வேணும்? நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, நம்ம வீட்டு பெரியவங்க எங்க போயிட போறாங்க, தொப்புள் கொடி உறவு இல்லைங்களா, கிணற்று தண்ணியை ஆத்து வெள்ளமா அடிச்சிட்டு போயிருது அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம அவங்க இருந்துட்டு இருக்காங்க, எங்கேயும் போயிட போறதில்லை அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே விலகி இருந்துட்டு இருப்போம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான ஃபோன் கால்கள், அந்த சிறு சிறு சந்திப்புகள் இந்த தொடர்பை புதுப்பிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உயிர்ப்புடன் வைத்திருக்கும். ஏன்னா காலம் வேகமா போய்கிட்டு இருக்கு. அவங்க நம்மை விட்டு மறைந்த பிறகு அவங்கள இன்னும் நல்லா பார்த்துருந்துருக்கலாமே, இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாமே அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுறதை விட்டுட்டு அவங்க இருக்கும் போதே இந்த சிறு சிறு காரியங்களின் மூலமாக நமது அன்பை வெளிப்படுத்தி அவர்களை ஆத்ம திருப்தியுடனும் நிம்மதியுடனும் சந்தோஷமாகவும் வைத்திருக்க முடியும். நம்மிடையே இன்றைக்கு இருக்கும் இந்த மிகவும் வயதானவர்கள் நமது வாழ்க்கையின் பொக்கிஷங்கள், நம்முடைய இன்றைய நல வாழ்விற்கு வித்திட்டவர்கள். அவர்களின் லாஸ்ட் இன்னிங்ஸ் நன்றாக இருக்க நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து எங்களுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.